வணக்கம். இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது பிரௌனி. இப்போ இதை செய்ய தொடங்குவோம். இதுக்கு தேவையான பொருட்கள், அதோட அதன் அளவுகள் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதுக்கு நான் பட்டரும் சாக்லேட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். பட்டர் 90 கிராம், சாக்லேட் 135 கிராம். இதில் நான் டார்க் சாக்லேட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த சாக்லேட் இப்படி எடுத்துக்கொள்ளலாம், இல்லை என்று சொன்னால் சாக்லேட் சிப்ஸாக கூடி வாங்கி சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து டபுள் பாயிலிங் மெத்தடில் உருக்கி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ இதை நான் உருக்கி எடுத்துட்டேன். நான் உங்களுக்கு உருக்க காட்டையில் நீங்கள் ஒரு சட்டியில் தண்ணியை சூடாக வையுங்க. சூடாக வச்சுட்டு அதுக்கு மேலே இதை நாங்கள் வச்சு உருகும் வரைக்கும் விட்டுக்கொள்ளணும். இப்படி நாங்கள் உருக்கி எடுத்த பிறகு இதை இறக்கி வச்சுட்டு இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எல்லாம் கலக்க போகிற ஒரு சட்டியில் 2 முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். முட்டையின் அளவு அன்னளவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொன்றும் 50 கிராம் இருக்குது. இதோட சீனி சேர்த்துக்கொள்கிறேன். நான் ப்ரௌன் சீனி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் வெள்ளை சீனியும் சேர்த்துக்கொள்ளலாம். 125 கிராம் சீனி எடுத்து அரைச்செடுத்து சேர்த்துக்கொள்கிறேன். மாவை அரைச்செடுத்துருக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் அடித்து விட்டு கொள்ள போகிறோம். இதில் நான் சீனியை அரைச்சி சேர்த்துருக்கிறதால இது கரையிறதுக்கு அதிக நேரம் தேவைப்படாது. நீங்கள் ஒருவேளை சீனியை அரைக்காமல் சேர்த்தால் கொஞ்சம் அதிக நேரம் அடித்து விட்டுக்கொள்ளுங்க. இது நாங்கள் இதை கலക്കേக்க முதல் உங்களுக்கு பார்க்க கொஞ்சம் டார்க் கலராக இருக்கும். பிறகு அந்த லைட் கலராக மாறி கொஞ்சம் மேலே பபிள்ஸ் வர மாதிரி வரும். அந்த அளவுக்கு அடித்து விட்டு கொள்ளணும். சீனி நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ பாருங்க, இது அடித்து விட்டாச்சு. இதுக்கு இப்போ நான் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ள போகிறேன். முட்டையின் மணம் வராமல் இருக்கிறதுக்காக அரை தேக்கரண்டி அளவு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். இதை உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கொள்ளலாம், இல்லைன்னு சொன்னால் இதை தவிர்த்து கொள்ளுங்க. இப்போ இதையும் ஒரு தடவை கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இதெல்லாம் கலந்து முடிய இனி இதோட நாங்கள் அந்த உருக்கி வச்சிருக்கிற அந்த சாக்லேட்டை சேர்த்துக்கொள்ள போகிறோம். நாங்கள் முதலே அதை உருக்கி வச்சுட்டு இந்த நேரம் சேர்க்கைக்கு அதில் சூடும் அளவாக இருக்கும். அது எல்லாத்தையும் இதோட சேர்த்துட்டு கலந்து விட்டு கொள்ள போகிறேன். இதே நேரம் நான் அங்கால அவனை ஹீட்டாக விட்டுட்டேன். 180 பாய்சியில் 15 நிமிஷம் அளவுக்கு ஹீட்டாக விட்டுருக்கிறேன். இதை நாங்கள் கன நேரம் கலக்க தேவையில்லை, எல்லாம் சேர்ற அளவுக்கு ஒருக்கா நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இதை உங்களுக்கு கலக்கிட்டு இருக்க பார்க்க கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் இதோட பிறகு மாவை சேர்க்கைக்கு அது அளவாக இருக்கும். இதுக்கு நாங்கள் பால் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்படியே இதை ஒரு தடவை கலக்கி போட்டு இதோட நாங்கள் மாவை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதுக்கு சேர்க்குற மா கோதுமை அல்லது மைதா 75 கிராம் எடுத்திருக்கிறேன். இப்போ இதையும் அரவாசி அரவாசியாக சேர்த்து கலந்து விட்டு கொள்ள போகிறேன்.
எப்பவும் நாங்கள் மா சேர்த்தா பிறகு அதிக நேரம் கலக்கக்கூடாது. எல்லாம் சேர்ற அளவுக்கு கலந்து விட்டு கொள்ளணும். நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து கலந்து கொள்கிறேன். நாங்கள் பிரௌனி செய்யக்க இதுக்கு பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடாவோ எதுவும் சேர்க்கிறே இல்லை. இதில் தனியாக மாத்தான் எடுத்து வச்சுருந்தேன் நான். இப்போ இதை சேர்த்து கலந்து விட்டு கொள்கிறேன். இப்படியே எல்லா மாவையும் சேர்த்து கலந்து கொள்கிறேன். இதுக்குள்ளே நீங்கள் சாக்லேட் சிப்ஸ் சேர்க்க விரும்பினீங்கன்னு சொன்னால் இந்த மாவில் ஒரு கொஞ்சம் ஒரு மேசக்கரண்டி அளவு மாவு எடுத்து அதில் அந்த சாக்லேட் சிப்ஸை போட்டு கலந்து விட்டு கொள்ளுங்க. கலந்து போட்டு சேர்த்தோம்னு சொன்னால் அது எல்லாம் அந்த அடியில் போய் நிற்காமல் எல்லா இடமும் பரவலாக நிற்கும். அதால் உங்களுக்கு விருப்பப்பட்டால் அப்படி சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நான் எல்லா மாவும் சேர்த்துட்டேன். எல்லாம் சேர்த்து இப்போ எல்லாம் சேர்ற அளவுக்கு கலந்து விட்டாச்சுது. எல்லாம் நீங்கள் சேர்த்து கலந்தா பிறகு பாருங்க இப்படி ஒரு தன்மையில் இருக்கும். இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை நாங்கள் பேக் பண்ண போகிற தட்டில் விட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ தட்டு கீழே பேக்கிங் சீட் போட்டுக்கிறேன். நீங்கள் வேணும்னு சொன்னால் கொஞ்சம் பட்டர் பூசிட்டு மாவை தூவி விட்டுக்கொள்ளுங்க. இதில் விட்டுட்டு பரவலாக்கி கொள்வோம். இது கொஞ்சம் நல்ல மெல்லிசாத்தான் செய்கிறது. இப்போ இதை பரவலாக்கி போட்டு பேக் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ இது பேக் பண்ணுறது 180 பாய்சியில் ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் அளவுக்கு தேவைப்படும். உங்களோட அவனுக்கு ஏற்ப சில வேளை கொஞ்சம் கூடி குறையும். இப்போ இதை பேக் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இதை நான் பேக் பண்ணி எடுத்துட்டு உங்களுக்கு பார்க்க தெரியுது பாருங்க, மேலாலையெல்லாம் நல்ல வடிவாக வெடிப்புகள் வந்திருக்குது. அதோட எனக்கு இதுக்கான நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 25 நிமிஷம் பிடிச்சிருக்குது. சில வேளை உங்களுக்கு கொஞ்சம் கூடி குறையும். இப்போ இதை ஆற விட்டுட்டு வெட்டி பார்ப்போம். இப்போ இது எனக்கு ஓரளவு ஆறி வந்துட்டுது. இப்போ இதை வெளியில் எடுத்து துண்டுகளாக வெட்டி கொள்ள போகிறேன். இதுக்கு நீங்கள் வேணும்னு சொன்னால் மேலாலையெல்லாம் சாக்லேட் சிப்ஸ் சேர்த்துக்கொள்ளலாம். அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ எனக்கு அளவான துண்டுகளாக வெட்டி கொள்கிறேன். இது உங்களுக்கு இந்த பிரௌனி செய்து முடியும். உங்களுக்கு மேற்பகுதியை பார்க்கவே தெரியும் அது எப்படி வந்திருக்கும்னு சொல்லி. மற்றது இதில் நீங்கள் அளவுகளை நான் இதில் சொல்லி இருக்கிற அளவில் எடுத்துக்கொள்ளுங்கோ. இதில் சீனி எல்லாம் இந்த அளவில் எடுத்தீங்கன்னு சொன்னால் இனிப்பு நல்ல அளவாக இருக்கும். இப்போ நாங்கள் இந்த சுவையான இலகுவாக செய்யக்கூடிய பிரௌனி செய்துட்டோம். இது கூட சின்ன பிள்ளைகளெல்லாம் கூட இதை விரும்பி சாப்பிடுவேன். இதை நாங்கள் செய்துட்டு காற்று போகாமல் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு தேவைக்கேற்ப எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க, இப்போ நான் இந்த பிச்சு காட்டக்க தெரியுமோ உள்ளுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, உங்களுக்கும் இந்த செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் இந்த அளவுகளில் எடுத்து இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.